Manbumigumakkalea வணக்கம். உங்களுக்கு போக்குவரத்து துறை மூலமாக வந்துட்டு ஒரு மிகப்பெரிய தள்ளுபடி கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்கணும்.
சட்டத்தை முழுசா நம்புறேன், சட்டப்படி தான் நடப்பேன்.
நீ சொல்ற சட்டம் சிஸ்டத்தை காப்பாத்துமே தவிர நியாயத்தை இல்லை.
சட்டமா? எங்களுக்கு அதுக்கு இந்த நாட்டுல மரியாதை இருக்குங்களா என்ன?
சட்டம் தன் கடமையை செய்யும்.
வீடியோவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ரெண்டாவது வீடியோ, ரொம்ப லேட்டாகி நம்ம போடுற வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு பதிமூணு முறையான போக்குவரத்து விதிமீறல்களை நம்ம வந்து இக்னோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தள்ளுபடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு பதிமூணாந்தேதி லோக் அதாலத் நடக்க போகுது. தேசிய லோக் அதாலத், நேஷ்னல் லோக் அதாலத் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் ஹெல்மெட் அணியாமல் இருக்கிற ஒரு குற்றம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் வந்து அந்த பார்டர் லைனை வந்து கிராஸ் ஆகி நிற்கிறீங்க அப்படின்ற ஒரு குற்றம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் வந்துட்டு காரில் போகும்போது சீட் பெல்ட் அணியாதது, அது முதற்கொண்டு ஒரு பதிமூணு குற்றங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு either fifty percentage or full அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஆர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்ற ஒரு தள்ளுபடி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பதிமூணாந்தேதி நேஷ்னல் அதாலத்தில் வந்துட்டு இதெல்லாம் நடக்கும். ஸோ இதுக்கு வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத வந்துட்டு நான் இப்போ சொல்கிறேன். நேஷ்னல் லோக் அதாலத் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு thirteenth of September two thousand twenty five நடக்க போகுது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எது எதில் உங்களுக்கு கன்செஷன் கிடைக்கும், which means தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்றத வந்துட்டு நான் இப்போ படித்து காட்டுறேன். ஸோ என்கிட்ட வந்துட்டு அந்த டேட்டா வந்து கிடையாது, அதனால் மொபைலில் வந்து படித்து காட்டுறேன். லைன்லேயே இருங்க. இந்த பாருங்கள், நான் மொபைலில் படிக்கும்போது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபஸ்ட்டு சீட் பெல்ட் அணியாமல் வாகனம் ஓட்டுதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. யாராவது சீட் பெல்ட் அணியாமல் வாகனம் ஓட்டியிருக்கீங்க அப்படின்னாக்கா அதை வந்து போய் பாருங்கள். ரெண்டாவது ஹெல்மெட் அணியாமல் வாகனம் ஓட்டுதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஹெல்மெட் அணியாமல் வாகனம் ஓட்டியிருக்கீங்க அப்படின்னாக்கா அதையும் போய் பாருங்கள். ரெட் சிக்னலை மீறுதல், ரெட் சிக்னல் மீறுதல் அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதுக்காக அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தவறாக வழங்கப்பட்ட சலான், ஒருவேளை ஏதாவது ஒரு போலீஸ் ஆஃபீஸர் உங்களுக்கு சலானை வந்து தவறாக வழங்கப்பட்டுட்டாங்க அப்படின்னாக்கா உங்களுக்கே தெரியாத உங்களுடைய மெசேஜ் வந்துட்டு வரும், இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு சலான் வந்திருக்கு, நீங்கள் வந்து ஹெல்மெட் பண்ணாமல் போனீங்க, இல்லைனாக்கா வந்துட்டு சிக்னலை மீறிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சலான் ஒன்று வரும். அந்த சலான் தப்பாக வந்துட்டு உங்களுக்கு வந்துருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் கோர்ட்டுக்கு போய் தாராளமாக சொல்லலாம், ஆமாம் இந்த சலான் வந்து எனக்கு தப்பாக வந்திருக்கு, இது என் மேலே தப்பில்லை அப்படின்றதுக்காக, அதனால் தவறாக வழங்கப்பட்ட சலான் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அதிக வேகம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ சென்னை மாதிரி சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வேகம் மினிமம் நாற்பது கிலோமீட்டர் டு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஹைவேஸில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா செப்பரேட்டாக வந்துட்டு ஒரு கிலோமீட்டர்ஸ் இருக்கும். ஊரில் செப்பரேட்டாக வந்து ஒரு கிலோமீட்டர்ஸ் இருக்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் அதிவேக கிலோமீட்டர் போகிறீங்க அப்படிங்கும்போது அதில் வந்து உங்களுக்கு ஃபைன் போட்டிருந்தாங்க அப்படின்னாக்கா அந்த ஃபைனையும் எதிர்த்து நீங்கள் வந்துட்டு தாராளமாக வந்துட்டு கேஸ் ஃபைல் பண்ணலாம். அதுக்கப்புறம் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா பியூசி சான்றிதழ் இல்லாதது. உங்கள்கிட்ட வந்து பியூசி சான்றிதழ் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு வண்டியை ஓட்டுறீங்க அப்படின்னாக்கா அதுவும் உங்களுடைய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அந்த தப்பை வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் பண்ணக்கூடாது. எப்போவுமே அந்த சான்றிதழ் வாங்கிட்டு தான், அந்த சர்டிஃபிகேட் வந்துட்டு நீங்கள் வாங்கிட்டு தான் நீங்கள் வந்துட்டு வண்டியை ஓட்டணும். அது வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுக்கப்புறம் என்ன போட்டிருக்காங்க, நோ பார்க்கிங் ஏரியாவில் வாகனத்தை நிறுத்துதல். நோ பார்க்கிங் ஏரியாவில் வாகனத்தை நிறுத்துதல். இங்கே நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன தெரியுங்களா? நோ பார்க்கிங் ஏரியா ஜோன் அப்படின்றத ஒரு சைடில் வந்து ஒரு போர்டுன்னு வச்சுருவாங்க, டைரக்ஷன் கொடுத்துருவாங்க ரெண்டு சைட்லேயுமே. இந்த சைடில் நூறு மீட்டர், இந்த சைடில் நூறு மீட்டர். இந்த நூறு மீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நோ பார்க்கிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு போர்டு போட்டுருவாங்க. நிறைய பேருக்கு அது தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த தப்பை நம்ம பண்ணியிருப்போம். ஸோ அப்படியே இருந்தாலும் அந்த நோ பார்க்கிங்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஃபைன் இருக்குது அப்படின்றது தான் உண்மை. ஸோ அந்த நோ பார்க்கிங்கில் வந்துட்டு நீங்கள் ஏதாவது வண்டியை நிறுத்தியிருந்தீங்க, அதில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபைன் ஒன்று போட்டிருந்தீங்க போட்டிருந்தாங்க அப்படின்னா அந்த ஃபைனை நீங்கள் வந்து இக்னோர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு பதிமூணாந்தேதி கிடைக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னாக்கா லைசன்ஸ் இல்லாமல் வாகனம் ஓட்டுதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லியிருக்காங்க. இந்த லைசன்ஸ் இல்லாமல் வாகனம் ஓட்டுதல் அப்படின்றது ரொம்ப தப்பு. பதினெட்டு வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு லைசன்ஸ் இல்லாமல் இருக்கலாம். பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு லைசன்ஸ் இல்லாமல் வாகனம் ஓட்டுறோம் அப்படின்னாக்கா அது தப்பு தானே. ஏன்னா ஆல்ரெடி நம்மளுடைய வீடியோவிலேயே போட்டிருக்கோம், பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிறவங்க வாகனம் ஓட்டுறாங்க அப்படிங்கும்போது அது தன்னுடைய தாய் தந்தை மேலே வந்து பார்த்திங்கனாக்கா அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க வந்துட்டு வாகனம் ஓட்டுறாங்க அப்படிங்கிறது அது நம்மளுடைய தப்பு. ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு அது இதுக்கு பட் அதுக்கும் ஒரு சான்ஸ் இருக்குது தள்ளுபடி செய்யறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தள்ளுபடியை வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்கிறேன். நீங்கள் பதிமூணாந்தேதி வந்துட்டு போங்க, போயிட்டு அதை வந்துட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா தவறான பாதையில் வாகனம் ஓட்டுதல், ராங் ரூட்டில் வந்துட்டு ட்ரைவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேங்களா? நார்மலாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னாக்கா ஒன் வே, ஒரு ஒன் வே வருது. ஒன் வே வரும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராங் ரூட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வண்டியை வந்துட்டு நீங்கள் ஓட்டிகிட்டு வரீங்க. ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக ராங் ரூட்டாக மாறிடுது. அதில் வந்து உங்களுக்கு ஒரு சலானோ இல்லை போலீஸ் வந்து மறைச்சோ உங்களுக்கு வந்து ஃபைன் போட்டாங்க அப்படின்னா அதையும் நீங்கள் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜோ இல்லை ஃபுல் கன்செஷனோ எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து தேர்ட்டீன்த் அன்னைக்கு லோக் அதாலத்தில் வந்துட்டு உங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா, போக்குவரத்து சிக்னல்களை புறக்கணித்தல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கே தெரியும், இதை வந்துட்டு நான் சொல்லி எல்லாம் புரிய வைக்கிறது கிடையாது. உங்களுக்கு red light, yellow light, green light எல்லாமே வந்து தெரியறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ரெட் லைட்னாக்கா நிற்கணும், க்ரீன் லைட் அப்படின்னாக்கா வந்துட்டு வெயிட் பண்ணணும், சாரி எல்லோ லைட்னாக்கா வெயிட் பண்ணணும், க்ரீன் லைட்னாக்கா வந்துட்டு நீங்கள் போகணும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். பட் சில மக்கள் என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா? ரெட் லைட்டுக்கு அப்புறமா வந்துட்டு எல்லோ லைட் நடக்கும், உடனே வேகமாக வண்டியை வந்துட்டு கொண்டு போவீங்க. அதெல்லாம் பண்ண வேணாம், சரிங்களா? சிக்னலை மதிக்காமல் போகிறது இன்பிட்வீனில் நீங்கள் அந்த கிராஸ் லைனை வந்து கிராஸ் பண்ணும்போதே உங்களுக்கு இந்த எல்லோ லைட் ரெட் லைட்டாக சேஞ்ச் ஆகிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஃபைன் வந்துட்டு இன்றைக்கி சென்னையில் நடக்கும், மற்ற பிளேஸ்லலாம் இப்போ நடக்கிறது கிடையாது, இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ணல. அப்படி நடந்துருந்துச்சு அப்படின்னாக்கா அதுக்கான கேசஸும் வந்து பார்த்திங்கனாக்கா லோக் அதாலத்தில் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தள்ளுபடியோ இல்லை ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஃபைனோ வந்துட்டு நடக்கும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நம்பர் பிளேட் இல்லாமல் வாகனம் ஓட்டுதல் ரொம்ப முக்கியம். இது எல்லா மக்களுமே தெரிஞ்சுக்கோங்க. நம்பர் பிளேட் இல்லாமல் வாகனம் ஓட்டுதல் அப்படின்றது, நம்பர் பிளேட் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. காரணம் என்ன தெரியுங்களா? நம்பர் பிளேட் இல்லை அப்படின்னாக்கா செயின் ஸ்நாச்சிங் நடக்கும், தெஃப்ட் நடக்கும், மர்டர் நடக்கும். இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி ஐபிசி, இப்போ வந்து பிஎன்எஸ், இந்த ரெண்டுலையும் வந்து பார்த்திங்கனாக்கா பெரிய கிரிமினல் அஃபென்ஸ் நடக்கிறது என்ன அப்படின்னாக்கா நம்பர் பிளேட் இல்லாமல் வாகனம் ஓட்டுறது மட்டும்தான். ஸோ இந்த நம்பர் பிளேட் இல்லாமல் வாகனம் ஓட்டுறதுன்றது ரொம்ப பெரிய தப்பு. மற்ற கேசஸ் எல்லாம் ஓகே ஓரளவுக்கு, பட் நம்பர் பிளேட் இல்லாமல் வாகனம் ஓட்டுறது அப்படின்றது அது ஆல்மோஸ்ட் கிரிமினல் ஆக்டிவிட்டிக்குள்ளே வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கப்புறமும் வந்துட்டு நான் வந்துட்டு என்னதுன்றதை இன் இன்ஃபார்ம் பண்ணுறேன் உங்களுக்கு. சரி, இப்போ விதிமுறைகள் எல்லாமே வந்துட்டு நம்ம சொல்லி முடிச்சாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னு நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆன்லைனில் வந்து இதுக்காக இந்த லோக் அதாலத்துக்காக விண்ணப்பம் செய்யணும், ஓகேங்களா? விண்ணப்பம் செஞ்சதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னோன்னாக்கா அவங்க வந்து ஒரு விசிட்டிங் கார்டு மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அந்த விசிட்டிங் கார்டில் நீங்கள் எந்த டைமுக்கு வரணும் அப்படின்றத வந்துட்டு அவங்க சொல்லுவாங்க. அந்த டைமுக்கு வந்துட்டு நீங்கள் கம்பல்சரி போய் ரீச் ஆகணும். அந்த டைமுக்கு நீங்கள் ரீச் ஆனதுக்கப்புறம் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய சட்டத்துறை என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு அந்த டைமுக்கு ஒன் ஹவருக்கு முன்னாடி நீங்கள் ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அந்த ஒன் ஹவருக்கு முன்னாடி ரீச் ஆகும்போது உங்களுக்கு ஒரு டோக்கன் ஒன்று கொடுப்பாங்க. அந்த டோக்கனை வந்துட்டு நீங்கள் ரிசீவ் பண்ணணும்.
இப்போது இந்த லோக் அதாலத்துக்கு நீங்கள் எப்படி வந்துட்டு அப்ளை பண்ணுறது அப்படின்றத வந்துட்டு சொல்கிறேன். இந்த லோக் அதாலத்துக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னோன்னாக்கா, தேசிய சட்ட ஆணையத்தில் வந்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். இதை வந்து என்ஏஎன்எஸ்ஏஎல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதில் வந்துட்டு ஃபஸ்ட் நீங்கள் அப்ளை பண்ணணும். அது மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணி அதில் வந்து உங்களுடைய email I D and mobile number வந்து கேட்பாங்க. மொபைல் நம்பர் கேட்டதுக்கப்புறம் எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய சலான் ஆல்ரெடி வந்துட்டு உங்களுக்கு ஃபைன் போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த சலான் வந்து எடுத்துகிட்டு போங்க. அந்த சலான் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வந்துட்டு கொடுங்க. ஐம்பது சதவீதமாக குறைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, முழுசாக தள்ளுபடி பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இது உங்களுடைய வாகன போக்குவரத்தில் மட்டும் கிடையாது, குடும்ப நல நீதிமன்றங்களையும் நடக்கலாம், ஆக்சிடெண்ட் ஆன கேஸ்லையும் நடக்கலாம். லோக் அதாலத் அப்படின்றது வந்து பார்த்திங்கனாக்கா நிறையா பிளேசஸில் நடக்கலாம். பட் இப்போது வாகன ஓட்டிகளான உங்களுக்கு, அதாவது டிரைவ் பண்ணுற உங்களுக்கு இது ஒரு ஈஸியான வேயாக வந்துட்டு மாறி இருக்குது. ஸோ அதனால் இதை வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. யாருக்கு எவ்வளோ வந்துட்டு ஃபைன் இருக்குது அப்படின்றத முதல்ல பாருங்கள். அந்த ஃபைனை வந்துட்டு ஈஸியாக கொண்டு போகிறதுக்கான ஒரு வழியாக வந்துட்டு இதை வந்து எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிறேன், இதுக்கு மேலே வாகனம் ஓட்டும் போதும் சரி, அதுக்கப்புறம் யார்கிட்டையாச்சும் பேரண்ட்ஸ் வாகனம் ஓட்டுறதுக்கு கொடுத்தீங்கன்னாலும் சரி, ஓகேங்களா. வாகனம் ஓட்டுறீங்க அப்படின்னா நிதானமாக ஓட்டுங்க, பிரச்சனை இல்லை. பேரண்ட்ஸ் வாகனம் ஓட்டுறதுக்கு தன்னுடைய சைல்டுக்கிட்டேயோ இல்லை சில்ட்ரன்கிட்டயோ கொடுக்குறீங்க அப்படின்னோன்னாக்கா பதினெட்டு வயசுக்கு மீறினவங்கக்கிட்ட, அதுவும் லைசன்ஸ் இருக்கிறவங்ககிட்ட கொடுங்க மறக்காமல். அதை வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா லைசன்ஸ் இல்லாதவங்ககிட்ட கொடுத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தான் வந்து ஃபைன் வரும் அப்படின்றதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஆல்ரெடி அதை பற்றி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கோம் நம்ம, சரிங்களா. எனக்கு எப்போ யார் கால் பண்ணாலுமே டைம் கேட்டுட்டு கால் பண்ணுங்கள். அதே மாதிரியே அப்பாயின்மெண்ட் இருக்கான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரிங்களா. ஆஸ் யூஸ்வல் தான், சட்டம் அனைவருக்கும் சமம். நன்றி, வணக்கம்.
Law is a very powerful weapon. யாரை காப்பாத்துறதுக்காக நாம் அதை பயன்படுத்துறோங்கிறது ரொம்ப முக்கியம். யாரா இருந்தாலும் எத்தனை பேர் இருந்தாலும் அவங்களுக்கு நீதி கிடைக்கணும். அதை உறுதி செய்யறது இந்த நீதிமன்றத்தோட தார்மீக கடமை.